திமுக மாவட்ட செயலாளரா இருந்த எம்பி கல்யாண சுந்தரத்தை நீக்கிட்டு அங்க எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகனை திமுக தலைமை நியமிச்சிருக்காங்க. அதோட காரணம் என்ன, யார் இந்த எம்பி கல்யாணசுந்தரம் அவர்கள் அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. திமுக தஞ்சாவூர் மாவட்ட செயலாளரா இருந்த kalyanasundaram mp அவர்களை நீக்கிட்டு அங்க மூன்று முறையா எம்எல்ஏவாக இருக்க சாக்கோட்டை அன்பழகனை திமுக தலைமை நியமிச்சிருக்காங்க. யார் இந்த கல்யாணசுந்தரம் அப்படின்னா, அவர் தஞ்சாவூர் தலைவர் எஸ் கே அப்படின்னு அழைக்கப்படுற திமுக நிர்வாகி அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து மூன்று பொறுப்புகளை வகிக்கிறார். வடக்கு மாவட்ட செயலாளராகவும், தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவராகவும், அதே மாதிரி கும்பகோணம் பரஸ்பர சகாய நிதி லிமிடெடில் தலைவராகவும் தொடர்ந்து பணியாற்றிட்டு வராரு கல்யாணம் சுந்தரம் அவர்கள். அவரு பதினாறு வயசுல பெரியாருடைய பகுத்தறிவு கொள்கையை ஏற்று அண்ணா அறிவாலயத்து முன்னாடி மாணவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார். அதுதான் அவருடைய அரசியல் பயணத்துடைய முதல் பாதைன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா திமுகவுடைய ஒன்றிய செயலாளரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா பாபநாசத்துல மூப்பனாரை போட்டியிட்டு குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்காரு. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாவட்ட ஊராட்சி குழு தலைவரா பொறுப்பேற்றாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ராஜ்யசபா எம்பியா பதவி வகிச்சுட்டு வராரு எம்பி கல்யாணம் சுந்தரம் அவர்கள். இவர் மேல பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுது. சர்ச்சைக்குரிய விதத்துல பேசி பல இடங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்காரு கல்யாண சுந்தரம் அவர்கள். சமீபத்துல நடந்த ஒரு அரசு விழால அவர் பேசின கருத்து தான் ரொம்ப சர்ச்சைக்குரிய விஷயமா பார்க்கப்பட்டது. அங்க அவர் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, அவர்கிட்ட ஒண்ணு கேட்கப்பட்டது. அது என்னன்னா, அரசு கிட்ட இருந்து எங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் முழுசா வராம இருக்கு அப்படின்னு அவர் அவர்கிட்ட கேட்கப்பட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, திருமணமானா பத்து மாதத்துக்கு அப்புறம் தானே குழந்தை பிறக்குது, திருமணத்துக்கு அன்னைக்கோ இல்ல திருமணத்துக்கு முன்னாடியோ குழந்தை பிறந்தா அது வேற விதமா பேசப்படும் அப்படின்னு சம்பந்தமே இல்லாம அவர் சொன்ன பதில் தான் ரொம்பவே சர்ச்சைக்குரிய விஷயமா பார்க்கப்பட்டது. அதே மாதிரி தஞ்சாவூர்ல திமுக சார்பில் ஒரு அறிவாலயம் கட்டப்பட்டுட்டு வருது. அது இப்போதைக்கு திறந்து திறப்பு விழாவே நடந்திருக்கணுமா, ஆனா அந்த கட்டிடம் இன்னும் முழுமையா கட்டப்படாம இருக்கு. எதுக்காக கட்டப்படாம இருக்கு அப்படின்னா, அந்த நிதிய இவர் தவறான முறையில பயன்படுத்திட்டு இருக்கிறதுனாலதான் அந்த கட்டிடம் இன்னும் முழுசா நிறைவு பெறாம இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி எம்பி சுதா அவர்களை முன்னிறுத்தி காங்கிரஸ் கட்சியில வேற யாருமே இல்ல, அதனாலதான் உங்களை நிறுத்தி இருக்காங்க, தலைமை சொன்னதுனால மட்டும்தான் உங்களை நாங்க ஜெயிக்க வச்சோம் அப்படின்னு சொன்னது சுதா எம்பி அவர்களையும் காங்கிரஸ் தரப்பிலையும் ரொம்ப கோபத்தை உண்டாக்குன ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. அவருடைய மகன் முத்துச்செல்வன் ஒரு வாட்டர் பாட்டில் கம்பெனி நடத்திட்டு வராரு. அந்த கம்பெனி ஐஎஸ்ஐ முத்திரை இல்லாம நடத்தப்பட்டுட்டு இருக்குன்னு சீல் வச்சு மூடுனாங்க. இதுக்கப்புறமா தான் எம்பி கல்யாணசுந்தரம் அவர்கள் திமுக தலைமை கிட்ட போயிட்டு எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு அப்புறம் மாவட்ட செயலாளர் பொறுப்பை என்னோட மகன் கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மேல ஆல்ரெடி நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. என்னன்னா, செய்தியாளர்கள் கிட்ட இவர் எழுதி கொடுக்கிற கேள்வியை தான் கேட்கணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமும், திமுகக்குள்ள இருக்கிற நிர்வாகிகளுக்கு இடையே கல்யாணசுந்தரம் அவர்களுக்குள்ள நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கிறதாகவும் கூறப்படுது. இதெல்லாம் திமுக தலைமை கிட்ட திமுகவை சார்ந்தவங்க குற்றம் சாட்டியதா ஒரு கருத்து வருது. அதனாலதான் திமுக தலைமை அவரை எம்பி பொறுப்புல இருந்து நீக்கிட்டு அங்க எம்எல்ஏவான சாக்கோட்டை அன்பழகனுக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டதா பேசப்படுது. தான் வாயாலே தனக்கு ஆப்பு வச்சுக்கிட்டாரு கல்யாணசுந்தரம் சொல்லிட்டு திமுகவை சார்ந்தவங்களே இதை சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு கல்யாணசுந்தரம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆல்ரெடி நான் மூன்று பதவிகள்ல இருக்கேன், அதனாலதான் கூடுதலா எனக்கு வேண்டான்னு இந்த பொறுப்பை எம்எல்ஏ கிட்ட கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப நல்லா சமாளிச்சிருக்காரு. திமுகக்குள்ள பல பதவிகளை வகிச்சு முக்கியமான ஒரு நிர்வாகியா கருதப்பட்ட அவர்கள் அவருடைய வாயாலே கெட்டுட்டாரு அப்படின்ற ஒரு கருத்தும் இங்க முன்வைக்கப்படுது. திமுக தலைமை எப்படியாவது இந்த தேர்தலை ஜெயிக்கணும்ன்றதுக்காக கட்சிக்குள்ள நடக்கிற ஒரு சில தவறான விஷயங்களை கூட சரி செஞ்சுட்டு வரதா சொல்லப்படுது. அதுக்காக தான் இந்த மாற்றமும் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.